வாகை மழலையர் மன்றத்திற்கு என் பணிவான வணக்கம். என் பெயர் பி. தி. பிரதிபா ஸ்ரீ, மூன்றாம் வகுப்பு, ஆ பிரிவு, மங்களாம்பாள் நிதியுதவி நடுநிலைப்பள்ளி, வாலாஜாபேட்டை, ராணிப்பேட்டை மாவட்டம். திருக்குறள். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். பொருட்பால் அதிகாரம் 47 தெரிந்து செயல்வகை. அழிவதுவும் ஆவதுவும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். தெரிந்த இனத்தொடு தேர்ந்தெண்ணிச் செய்வார்க்கு அரும் பொருள் யாதொன்றும் இல். ஆக்கம் கருதி முதலிழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். தெளிவிலதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப் பாடு அஞ்சுபவர். பகையறச் சூழாது எழுதல் பகைவரைப் பாத்திப் படுப்பதோ ராறு. செய்தக்க அல்ல செயக்கெடும் செய்தக்கச் செய்யாமை யானும் கெடும். எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப் படும். நன்றாற்ற லுள்ளுந் தவறுண்டு அவரவர் பண்பறிந் தாற்றாக் கடை. எல்லாதை எண்ணிச் செயல்வேண்டும் தம்மொடு கொள்ளாத கொள்ளாது உலகு. நன்றி, வணக்கம்.